கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகரும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன் அன்பு சகோதர சகோதரிகள் குடும்பத்தோடு பிள்ளைகளோடு சுகமாய் வாழ்ந்திருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள்ளே விசுவாசிக்கிறேன் நன்றாக கௌரியுங்கள் இன்று இந்த அதிகாலை ஜப ஒரு அற்புதமான வெற்றிகரமான கிறிஸ்தவ வாழ்க்கைக்கான தத்துவங்களை குறித்து வழிமுறைகளை குறித்து தியானிக்க போகிறோம் இந்த அதிகாலை ஜபம் நிச்சயமாகவே ஒரு அற்புதமும் அதிசயமான ஜபம் வல்லமையான எப்படி ஒரு வெற்றிகரமான ஜெயம் கொள்ளுகிற கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ முடியும் ஒவ்வொரு மனிதனும் எப்படி தன்னுடைய காரியங்களை நன்மையும் செம்மையுமாய் நடத்துவதற்கு தேவன் என்ன வழிமுறைகளை கொடுத்திருக்கிறார் யுத்தத்தில் இருக்கிற நாம் பல்வேறு இடைஞ்சல்கள் இடைபாடுகள் அல்லது பல்வேறு பிசாசின் கொல்லவும் அழிக்கவும் திருடவும் வருகிறான் அப்படிப்பட்ட ஒரு பிசாசை ஜெயமுள்ள வாழ்க்கை வெற்றிகரமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழ்வதற்கு என்ன வழியை சொல்லி இருக்கிறார் என்று தியானிக்கிற அதே சமயத்திலே பைபிளை கையில் எடுத்தால் வேதத்தை கையில் எடுத்தால் பிசாசு ஏன் நடுங்குகிறான் நன்ற கவனியுங்கள் சிலருக்கு சில பெரிய பிரச்சனை இருக்கிறது கையில் எடுத்து வாசிக்கவே முடியவில்லை வாசிக்க விரும்புகிறேன் முடியவில்லை வேதத்தை வாசிக்க வேண்டும் என்று நினைத்தாலே பல பிரச்சனைகள் வாசிக்க முடியாதபடி என்னை வந்து தடுக்கிறது வேதத்தை கையில் எடுத்தாலே தூக்கம் வந்துகிறது தலை சுற்றுகிறது போல் இருக்கிறது வேதத்தை வாசிக்கவே முடியவில்லை தியானிக்க முடியவில்லை ஆனாலும் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறேன் என்பது போன்ற பல்வேறு பிரச்சனைகள் இருக்கிறது சிலருக்கு வந்து வேகத்தை எடுத்தாலே கையில் எடுத்து திறந்தாலே போதும் அவங்களுக்கு அப்படியே ஜெல்லு ஒரு தூக்கம் வர்ற மாதிரி ஒரு மூன்றாம் மனத்திற்கே போய்விட்டது போன்ற ஒரு நிலைமைகள் ஏற்படுகிறது ஏன் என்று கேட்டு ஆனால் அதில் ரகசியத்தை அறிந்து கொண்டால் ஒரு ஆச்சரியமான அற்புதமான காரியம் அங்கே இருக்கிறது பைபிள கையில எடுத்தாலே வேதத்தை நீங்கள் கையில் எடுத்து தியானிக்க தொடங்கினாலே அதை நேசிக்க அதை வாசிக்க அதை தியானிக்க தொடங்கினாலே பிசாசு நடுங்க ஆரம்பித்து விடுவான் ஐயா உங்களை கொல்லவும் அழிக்கவும் திருடவும் உங்கள் குடும்பத்தை உங்கள் வாழ்க்கைய சொந்த ஜீவிதத்தை கெடுக்கவும் நாசமாக்கவும் நம்மை சுற்றி கர்ஜிக்கிற சிங்கம் போல் சுற்றி திரிகிற இந்த பொல்லாத சத்துரு நீ வேதத்தை கையில எடுத்துட்டீங்கன்னா அந்த வேதம் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயம் உலகத்தில் இருக்கிற எல்லா ஆயுதங்களை காட்டிலும் எல்லா வல்லமையான கூர் ஆயுதங்களை காட்டிலும் இருபுறமும் கருக்குள்ள பயங்கரமான எந்த பட்டயத்தை காட்டிலும் கருக்கானதாகவும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் பயங்கரமான ஒரு ஆயுதம் அந்த வேத வேத 啊，当然不行， ஆவியின் பட்டயம் என்கிற தேவ வசனம் அதனால தான் இதை எடுத்த உடனே அவன் நடுநடுங்குகிறது நிச்சயமாகவே நீங்கள் வேதத்தை தியானிக்க பிடிக்காத ஒரு காரியம் அவன் நடுங்குகிற பயப்படுகிற ஒரு காரியம் ஆவியின் பட்டயத்தை கையில எடுக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது ராஜாவின் வார்த்தை எங்கேயோ அங்கே அதிகாரம் இருக்கிறது வேத வசனத்தாவின் பட்டயமாய் கையில்

புண்ணியங்கள் செய்யப்படலாம் எல்லாவற்றையும் தடுத்து எல்லா அக்னி ஆஸ்திரங்களையும் அவித்து போடத்தக்க வல்லமை விசுவாச கேடகத்திற்கு அதாவது வேத வசனத்தை கர்த்தருடைய வார்த்தையை கர்த்தரை விசுவாசிக்கிற அந்த கேடகத்திலே இருக்கிறது பாருங்க அதான் பாருங்க யோசுவா ஒன்று எட்டிலே கர்த்தர் சொல்லிக் கொடுக்கிறாரு இந்த நியாய பிரமாண வசனங்கள் வார்த்தைகள் எல்லாம் உன் வாயை விட்டு பிரியாது இருந்தால் நீ புத்திமானாய் நடந்து கொள்வாய் நீ வந்து ஒரு நாளும் எங்கேயும் தோற்று போக மாட்டா உன் வழியே

ஆனால் என்னும் தகப்பன் எழுதி தந்த வேதத்திலே இப்படி அல்லவா எழுதப்பட்டிருக்கிறது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது இப்படி எழுதப்பட்டிருக்கிறது என்று சொல்லி பிசாசை ஜெயித்ததை நாம் பார்க்கிறோம் ஏன் இந்த பிசாசு நடுகிறான்னு கேட்டீங்கன்னா சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் அருமையான தேவ பிள்ளைகளை சத்தியத்தை நீங்கள் அறியும் பொழுது ஒரு மனிதன் சத்தியத்தை அறியும் பொழுது சத்தியமே அவனை விடுதலையாக்கும் என்று வேதம் சொல்லுகிறது பாருங்க அப்போ சத்தியத்தை அறிகிறோம் ஐயா சத்தியத்தை அறியாதவர்களை அவன் வஞ்சிக்கலாம் அறியாதவர்களை அவன் என்ன செய்யலாம் திருடலாம் அறியாதவர்களை அவன் ஏமாற்றலாம் அப்ப சத்தியத்தை அறிந்து கொண்டவர்கள் சத்தியத்தின்படி நிற்கும் பொழுது நிச்சயமாய் சத்தியமே உங்களை விடுதலையாக்கும் என்று கத்த சொல்லுகிறார் அருமையான தேவ பிள்ளைகளே எபேரியர் எபிரேயர் நாலு பனிரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் இருக்கிறது அது இருவரும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்காகவும் வல்லமையாக

சத்ருவும் அவருடைய ஏஜென்டுகளும் இதை நீங்கள் ஜெயிக்கும் வேண்டுமானால் கண்மலையை நொறுக்குகிற சமட்டியா இருக்கிற

உலகம் எல்லாம் வார்த்தையினாலே வசனத்தினாலே உண்டாகப்பட்டது குடும்பத்தில் நடைபெறாமல் இருக்கிறதோ இவைகள் எல்லாவற்றிற்கும் வல்லமைகளுக்கு வசனத்தை யூஸ் பண்ணுங்க அப்படி நீங்க நிச்சயமாய் நிச்சயமாய் அந்த வசனங்கள் திரும்பாது நம்முடைய நம்முடைய ஆலோசனைகளிலே அடிக்கடி நம்ம சொல்ற ஒரு இந்த தேவ

யாக்கோபு ஒன்று இருபத்தி ஒன்று சொல்லுகிறார் ஆகையால் நீங்கள் எல்லாவித அடுக்கையும் கொடிய ஒடித்து ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் நல்ல கவனிய உங்கள் உள்ளே உங்கள் ஆத்துமாக்களை வல்லமை உள்ளதாகவும் இருக்கிற வசனத்தை தேவ வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள் இன்னைக்கு ஜனங்கள் எல்லாம் வழியில எப்படியா ஆசீர்வாதங்களை பெற்றுக் கொள்ளலாம் ஐயா குறுக்கு வழியில திடீரெனி குபேரன் ஆகிறது எப்படி அல்லது இப்படி செய்யாம ஈஸியா எப்படி ஒரு ரெண்டு நிமிஷம் ஜெபிச்சுட்டு ஒரு நிமிஷம் ஜெபிச்சுட்டு பைபிளை வாசிக்காம ஒரு வெற்றி உள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ முடியுமா அதற்கு ஏதாவது வழி இருக்குதா யாராவது சொல்றதை எப்படி கேட்கலாம்னு சொல்லி இருக்கிற ஜனங்கள் அநேகர் என்று பொறுத்து விட்டார்கள் ஆனால் இந்த ஜெப வேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே நிச்சயமாய் உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதா இருக்க வேண்டியதெல்லாம் தேவனுடைய வார்த்தைகள் நாட்டு மக்களை எல்லா விதமான வாதை நோய் துன்பங்கள் வியாதிகள் வருத்தங்கள் எல்லா ஆரோக்கிய

பொழுது சேமிப்போம் அன்பின் பரலோக பிதாவே நன்றியோடு உண்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி எங்கள் இறக்கம் உள்ள பிதாவே இதோ ஜபவேளையிலே வந்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகள் யார் யார் வேதத்தை வியாசிக்கிறதிலும் தியானிக்கிறதிலும் அதை விசுவாசிக்கிறதிலும் பலகீனமாக இருக்கிறார்களோ அவர்களை சமூகத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம் ஆவியானவர் அற்புதங்களின் அதிசயங்களின் ஆவியானவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ கிருபையினால் நிரப்பும்படியாய் கிருபையினால் தெய்வீக அனுகிரகத்தினால் நிரப்பும்படியாய் ஐயா வெற்றி உள்ள ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை ஜெயம் உள்ள வாழ்க்கை வாழும்படியாய் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளுமாய் வாழ்ந்து வளர்ந்து சிறந்திருக்கும்படியாய் என் இவர்களுக்கென்று வைத்து வைத்திருக்கிற பரலோக போக்கிசங்களை இவர்கள் பெற்றுக்கொண்டு நல்ல வாழ்க்கை சீரும் சிறப்புமாய் வாழ்வதற்கு ஏற்ற ஞானத்தை நீங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி இந்த நல்ல தேவ வார்த்தைகள் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையில வந்து பலிக்கும்படியாய் என் தேவனாகி கர்த்தருடைய அனுகிரகம் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ள

கொள்வதற்காய் என் தேவனாகிய கருத்தன்னை வார்த்தை இவர்களுக்கு கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா வார்த்தைகள் ஆவியும் அக்னியும் கண்மலையும் நன்றி செலுத்துகிறோம் எதிர்ப்புகளும் சமபூமியாகும்படியாய் என் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் சுவாமி எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் ஐயா பிள்ளைகளும் குடும்பங்களுமாய் இவருடைய கணவன் மற்றும் இவர்கள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் வேலையிலும் என் தேவனாகி கர்த்தர்

அநேகர் யூஸ் பண்ணாத அற்புதமான காரியத்தை நாம் இதில் வெளிப்படுத்தி இருக்கிறார் கர்த்தர் இதை அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க அநேகருக்கு இத என்ன செய்யுங்க நிச்சயமா உங்க பிள்ளைகளுக்கும் அநேகருக்கும் ஷேர் பண்ணும்போது கர்த்தர் ஏற்ற பலனை கொடுப்பார் நீங்கள் வெற்றி உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை ஜெயம் உள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்வீர்கள் எல்லா கிருபைகளோடும் கர்த்தர் நீங்கள் வாழ்ந்து சிறந்திருக்கும்படியாய் ஆசிர்வதிப்பாராக